நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நம்மளோட பாரம்பரியமான தொழில் தான் செஞ்சுட்ருக்கோம். அது என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணால் பொருட்களை எல்லாம் உற்பத்தி பண்ணி நம்ம கிச்சனுக்கு தேவையானதும், இப்போ pongal வரப்போகுது, அந்த பொங்கலுக்காகவும், அடுத்து வந்து பூஜைக்கு தேவையானது ஓமகுண்டம், கலசம், விளக்கு ஐட்டங்க, வீட்டு அலங்காரத்துக்காக ஃப்ளவர் வாஸு, யானை, குதிரை அந்த மாதிரி ஐட்டங்களும், அப்புறம் கார்டன்ஸ்க்கெல்லாம் தேவையான பூத்தொட்டி வகைகள், எல்லா வகையான பூத்தொட்டி, ரவுண்டு, ஸ்கொயரு அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா வகையான பொருட்களையும் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட உற்பத்தியகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மண் கலையகம், இடையர்பாளையம் ரோடு, அங்கப்பா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல. எங்களோட ரீட்டைல் கடை கவுண்டம்பாளையம் செக் போஸ்ட்டுக்கு ஆப்போசிட்ல தமிழ் மண் கலையகம் அப்படிங்கிற ரீட்டைல் கடையை நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த பொருளை வந்து ஒவ்வொரு சீசனுக்கும், இப்போ விளக்கு சீசன்னா அந்த விளக்குகளை டிமாண்ட் ஆகுது. அப்போ உற்பத்தி பண்ணுறவங்க நாங்கள் ஓரளவுக்கு வந்து சமாளிச்சுக்கிறோம். அந்த நேரத்தில் ஒரே நேரத்தில் இவ்வளோ பொருளை நாங்கள் உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ பொங்கல்னா இந்த வேலை வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும். அந்த டைம் தான் விளக்கு சீசனும், கார்த்திகை தீப திருநாளும் அந்த டைம் தான். அதுக்கான உற்பத்தியும் பண்ணணும், இந்த பொங்கலுக்கான உற்பத்தியும் பண்ணணும். இனி அடுத்து வந்து சம்மர் சீசன், தண்ணி பானை, குஜா, வாட்டர் பாட்டிலு, ஜக்கு, தண்ணி ஜாடி இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணணும். எங்கள் அப்பா வீட்டு சைடே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஃபேமிலி இருந்துச்சு. இப்போ அந்த வேலை பார்க்குறவங்க அப்படின்னா ரொம்ப குறைவு, ஒரு ஆறு ஏழு பேரை தான் எண்ணி தான் சொல்ல முடியும், அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. இப்போ ஒரு பானை செய்கிறோம், ஒரு கிலோ pongal பானை நம்ம வந்து அது முழுசாக வேலை முடியணும் அப்படின்னா அதை வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடியே மண்ணை தண்ணி ஊற்றி வைக்கணும். மண் வந்து ஊறணும் ஒரு நாள் ஃபுல்லாக. அடுத்த நாள் அந்த மண்ணை அரைச்சி அதை அவங்களுக்கு கை வேலைக்கு தகுந்த மாதிரி உருவம் கொண்டு வர்றதுக்கு தகுந்த மாதிரி அதை பக்குவப்படுத்திடுவாங்க. முதல்லலாம் அந்த மண்ணை காலில் மிதித்து அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து மிஷின் வாங்கி வச்சுருக்கோம், அதில் போட்டு அரைச்சிக்குவோம். அதுக்கடுத்து அந்த மிஷினில் போட்டு கையில் அந்த உருவத்தை கொண்டு வருவாங்க. அந்த உருவத்தை கொண்டு வந்து கொஞ்சம் அந்த அந்த ஈரம்லாம் குறையணும். ஈரம் குறையும் போது அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த மாதிரி அதை முழுமைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி முழுமைப்படுத்தினாலும் உடனே வெயிலில் வச்சு உடனே ஹீட் பண்ண முடியாது. ஒரு ஒரு வாரம் இருந்தாதான் அது நல்லா ஈரம் போனதுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் அதுக்கு கொஞ்சம் செம்மண் போட்டு கலர் கொடுத்து அதை நாங்கள் ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வருவோம். ஒரு பொருளுக்கு பத்து நாள் கண்டிப்பாக வேணும். அதாவது கருப்பு எப்படி வருதுன்னு ஃபஸ்ட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அந்த புகையை வந்து வெளியே விடாமல் அதிகமான அந்த புகையை கொடுக்கும்போது தான் அந்த பொருள் வந்து கருப்பாக மாறுது. மற்றபடி அதுதான் ஸ்ட்ராங்கு, சிகப்பு ஸ்ட்ராங் இல்லை அப்படி இல்லை, ரொம்ப பளபளன்னு மினுமினுன்னு இல்லாமல் அந்த செம்மண் கலரில் இருந்துச்சுன்னா எல்லாமே நல்ல பீஸ் தான்.
இப்போ ஏன் இந்த நம்ம பாரம்பரியமான இந்த மண் பொருள் ஏன் நல்லது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் என்ன உணவு அதில் சமைச்சீங்கனாலும் அந்த உணவோட சத்துக்கள் அழியாமல் உங்களுக்கு அப்படியே பாதுகாத்து கொடுக்குது ஒன்று. இன்னொன்று கலர் போகிறதில்ல. ஒரு ஆவியில் வேக வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லதோ நம்ம குடலுக்கு. அதே மாதிரி மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிடும்போது அது ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த செமி செரிமானத்துக்கு ரொம்ப ஏற்ற வகையில் இருக்கும். பொங்கலுக்கு வந்து வரவேற்பு இருக்குது. இப்போ எல்லாம் வராங்க. ஒவ்வொரு ஸ்கூலு, காலேஜு, கம்பெனிஸு, மில்ஸு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வர்றாங்க. நாங்கள் வந்து பானை பெயிண்ட் பண்ணியும் கொடுக்குறோம். கால் கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் அடுப்பு இருக்குது. பொங்கலுக்கு தேவையான அடுப்பு, அந்த காய்கறி சமைக்கிற மாதிரி pongal paanai, மூடி, இப்படி எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். இப்பயும் ஒரு சிலர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நல்ல வரவேற்பு இருக்கும், கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்து இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த மண்ணுக்கும் விறகுக்கும் தான் அதிகமான முதலீடு போடுறோம். ஏன் அப்படின்னா, முதல்ல கணுவாயில் போய் நாங்கள் வீட்டு அளவுக்கு அவங்கவுங்க இருக்கிற வண்டியிலையோ டூ வீலர்லேயோ இல்லை அந்த மாதிரி போய் ரொம்ப வண்டி வாடகை கம்மி நாங்களே எடுத்து போட்டு அந்த மாதிரி சமந்து கொண்டு வருவோம். இப்போ அதுக்கான சூழ்நிலை இல்லை. இன்னொன்று, நல்ல மண் களிமண் வேணும் அப்படின்னா ரொம்ப உள்ள அந்த பள்ளத்துக்குள்ளே தேடி போய் தான் ஒவ்வொரு குளத்துக்குள்ளேயும் போய் தான் மண் எடுக்கணும். அப்போ அதுக்கான ஆளு கூலி, வண்டி கொடுக்குற அமௌண்ட்டு இதெல்லாம் கொடுக்கும்போது மண்ணுக்கு ஒவ்வொரு வருஷமும் தங்கம் வெள்ளி எப்படி ஏறுற மாதிரி இந்த மண்ணுக்கான விலையும் ஏறிக்கிட்டே இருக்கு. அப்போ அதனால தான் நாங்களும் வந்து இந்த மண் பொருள் வந்து அதிகமான ரேட்டு வந்து வியாபாரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே க குறைவாயிட்டே வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால அந்த அமௌண்ட் கொடுத்து மண் எடுக்க முடியறதில்ல. இன்னொன்று இட வசதி இல்லை. இந்த ரெண்டுமே கண்டிப்பாக அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னா ஒவ்வொரு ஊர் ஊர்கள்லையும் வந்து இந்த தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. கோயம்புத்தூர்னு இல்லாமல் எல்லா கிராமங்கள்லையும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இட வசதி, இந்த மண்ணு கூட வாங்க முடியாம இந்த தொழிலை விட்டுட்டு வேற வேலைக்கு போறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மண்ணை வந்து எங்களுக்கு அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னா இதை இன்னி வந்து அழியாம நம்ம பாரம்பரியமான தொழிலை இன்னி பாதுகாக்கலாம். அரசாங்கம் முடிஞ்ச என்ன உதவிகளை பண்ண முடியுமோ எங்களுக்கு பண்ணி கொடுங்க.